வந்தே மாதரம். இது 1989இல் தன்னுடைய 70வது வயதில் ஜூலை மாதம் 15ஆம் தேதி திருமலைப்பள்ளி ரோடு பெருந்தலைவர் காமராஜர் வீட்டிலிருந்து கிளம்பி அக்டோபர் 2ஆம் தேதி கன்னியாகுமரியில் போய் முடித்தார். தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி என் தந்தை இது வந்து 1989இல் தன்னுடைய 70வது வயதில். ஒன்றும் பத்திரிகையிலலாம் பெரிய பப்ளிசிட்டிலாம் இப்போ கொடுக்குறாங்கல்ல, ராகுல் போனார் போனார், அண்ணாமலை போனார் போனார் வந்தார் அப்படின்ட்டு அந்த மாதிரி பப்ளிசிட்டிலாம் கொடுக்கவே இல்லை. அது அவ்வளோதான். இப்போ அது நம்ம என்ன பண்ணுறது? இது வந்து நான் மணல் கொள்ளையை கண்டித்து செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி 2008இல் தூத்துக்குடி மாவட்டம் குரங்கணி கிராமத்துலேருந்து பாத யாத்திரை மணல் யாத்திரை ஆரம்பித்து அங்கேருந்து அக்டோபர் 2ஆம் தேதி மகாத்மா காந்தி சிலையில் வந்து முடித்தேன். மகாத்மா காந்தி சிலையில் முடிக்கும்போது வந்திருந்த எங்கள் கட்சியின் நண்பர்கள், அதுவும் எந்த பத்திரிகையிலும் செய்தி வரல. இது மாதிரி ஒருத்தர் வந்தார், பாவம் 600 கிலோமீட்டர் நடந்து அப்படியே நொந்து நான் நொந்து நூலாகி போய் ஒருத்தர் வந்தார் அப்படின்னு எந்த பத்திரிகையிலும் வரல. இது தமிழ் முரசு, குரங்கணியிலிருந்து சென்னைக்கு நடைபயணம், மணல் கொள்ளை கண்டித்து இன்ஸ்பெக்டர் நூதன போராட்டம் அப்படின்னு. நூதன போராட்டம் எதுக்கு நூதன போராட்டம்னா, இந்த இருக்கு பாருங்க, இது தாமிரபரணி மணல். இந்த மணல் எடுத்துக்கொண்டு சென்னை மியூசியத்தில் வைக்கிறதுக்காக. நான் வருங்கால சந்ததிகளுக்கு இதுதான் மணல், ஆற்று மணல் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பாக்கெட்டில் ஆற்று மணல் போட்டு அங்கே கொண்டு கொடுக்கணும், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி லெட்டர் போட்டேன். அக்டோபர் 2ஆம் தேதி எப்போவுமே விடுமுறை தினத்தில் அந்த இது திறந்துருக்கும், அந்த அருங்காட்சியகம் திறந்துருக்கும். அவங்க பயந்து போய் நான் வந்துட போகிறேன் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி அக்டோபர் 2ஆம் தேதி 2008 செக் பண்ணிக்கிடுங்க. அன்றைக்கி வந்து லீவ் விட்டாங்க. Precious river sand collected from the sacred river Thamirabarani, Tamil Nadu, Jebamani Mohanraj அப்படின்னு ஒருத்தர் பேக்கெட்டில் போட்டு please save the sand and river. Sand and river எங்கே யார் சேவ் பண்ணது? ஒன்றும் கிடையாது. 30,000 கோடி அடிச்சு தான், 60,000 கோடி அடிச்சு தான், ஆறு போச்சு போச்சு போச்சு, எல்லாம் செத்து போச்சு. இனிமேலாவது வருங்காலத்திலாவது மிச்சம் மீதி இருக்கிற மண்ணையும் தண்ணியும் தாமிரபரணி, வைகை, காவிரியெல்லாம் காப்பாற்றி நாடு நல்லா இருக்கட்டுங்கிறத பார்க்கணும். ஜெய்ஹிந்த்.